நாங்க நீங்க பிளாட்ஃபார்ம்.
நீ டாக்டர் ஆவ. ஒவ்வொருத்தரும் ஒன்று சொன்னீங்களே, போலீஸ் ஆகணும், டாக்டர் ஆகணும்.
நான் போலீஸ். நான் டாக்டர். நான் டாக்டர். நான் வக்கீல்.
நீ என்ன ஆக போற தாத்தா கிட்ட சொல்லு. நீ என்ன ஆக போற தாத்தா கிட்ட சொல்லு. நீ என்ன ஆக போற தாத்தா கிட்ட
வக்கீல், வக்கீல் ஆகி ஜட்ஜ் ஆயிருவேன்.
சர்ச் ஜட்ஜ். படிக்க சொல்லுங்க சார். படிக்க படிக்க.
தாத்தா கிட்ட சொல்றியா?
நான் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட்.
ஹை ஸ்கூல்லையா சார்?
ஹைஸ்கூல்ல
ஐநூறுக்கு ஐநூறு.
எஸ்எஸ்எல்சிக்கு எஸ்எஸ்எல்சி எஸ்எஸ்எல்சி ஐநூறுக்கு நானூத்தி
தாத்தா கிட்ட பேச போறியா?
ஐநூறுக்கு நானூத்தி. நீங்க தான் ஃபர்ஸ்ட் ரேங்கா தாத்தா?
அதான் ஃபர்ஸ்ட் ஸ்கூல்.
ஐநூறுக்கு நானூத்தி ஐம்பதா?
காலேஜில் கோல்டு மெடலிஸ்ட்,
காலேஜ்ல
கோல்டு மெடலிஸ்ட். படிப்புல தங்க மெடல் வாங்க.
சார்
காலேஜில் வாலிபால் பிளேயர்.
வாலிபால் விளையாடுவீங்களா சார்?
அது இப்போ விளையாட முடியாது, கீழே விழுந்து இது உடஞ்சிருச்சு. அதனால அதனால விளையாட முடியாது.
சொன்னீங்களே சொன்னீங்களே, எப்படி
அங்கே திருநெல்வேலி ஒரு திண்ணையில படியில ஏறாம தப்பு பண்ணிட்டேன். திண்ணையில ஒரு காலை வச்சு ஏறிடலான்னு திண்ணையில ஒரு காலை வச்சு மேலே போயிட்டேன். எனக்கு தெரியுது கீழே விழ போறேன்னு தெரியுது. நான் ஒன்றும் செய்ய முடியல. பாறை, கல் பாறை, அதில் விழுந்துட்டேன். விழுந்து நாளா உடஞ்சிருச்சு. அப்புறம் மெட்ராஸில் போய் சர்ஜரி பண்ணி
என்ன என்னாச்சு தாத்தா? எலும்பு உடஞ்சிச்சா?
நானா உடஞ்சிருச்சு. அதனால இந்த கையை இதுக்கு மேல என்னால தூக்க முடியாது. அதனால வாலிபால் விளையாடு.
விளையாடுவீங்களா? எல்லாம் விளையாடுவீங்களா?
ஜெயிலில் இருந்தோம்னா தினம் விளையாடுவேன்.
ஜெயில
ஜெயிலில் அஞ்சரை வருஷம் இருந்தேன்.
எதுக்கு சார்?
பல போராட்டங்கள்ல பல சட்டங்களை எதிர்த்து பாளையங்கோட்டை ஜெயிலில் ஒன்பது மா எட்டு மாசம், சேலம் ஜெயிலில் நாலு மாசம், மூணு வருஷம்.
எதுக்கு தாத்தா ஜெயில இருந்தீங்க?
பிறகு வேலூர் ஜெயிலில் பத்தொன்பது மாசம், ரெண்டு பத்தொன்பது மாசம் ஜெயில் வேலூர் ஜெயிலில் இருந்தேன்.
தெரியுதா? தூக்கிக்கவா? தெரியுதா?
நான் வந்து விடுதலை புலிகளை ஆதரிச்சேன். அதனால விடுதலை புலிகள்னு இலங்கையில தமிழர் பகுதியில் இருக்காங்க. அவங்க ஆதரிச்சதுனால என்னை ஜெயில போட்டாங்க. என் கூட எட்டு பேர். அவங்க பேசல, நான் தான் பேசணும். அந்த எட்டு பேர் என் மேடையில அந்த மேடையில உட்கார்ந்து இருந்தாங்க. அவங்களையும் கேஸ்ல சேர்த்துட்டாங்க. அங்க ஜெயில போட்டோம். பத்தொன்பது மாசம் வேலூர் ஜெயில். பத்தொன்பது மாசம்,
பன்னெண்டு மாசமா ஒரு வருஷம் தாத்தா.
கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம், அஞ்சரை வருஷம்
அஞ்சரை வருஷம்.
மொத்தத்துல மொத்தத்துல அஞ்சரை வருஷம்.
தாத்தா நீங்க எத்தனை வரைக்கும் படிச்சீங்க? சார் தாத்தா நீங்க ஆர்மில இருந்திருக்கீங்களோ?
பிஏ படிச்சுட்டு பிறகு எம்ஏ படிச்சுட்டு பிஏ முடிச்சு எம்ஏ படிச்சு பிறகு பிஎல் படிச்சேன்.
இங்க பாரு, எந்த ஒரு அக்கா இப்ப தான் நான் சுரு
படிக்கணுமா?
போட்டோ எடுக்கா. நீங்க ஆர்மில இருந்தீங்களா இதுக்கு முன்னாடி?
ஆர்மி போகல, ஆர்மி போகணும்னு ஆசைப்பட்டேன், போகல போகல, படிக்க போயிட்டேன்.
உங்களுக்கு பிடிச்ச வேலை ஆர்மி தானே தாத்தா?
யாரு
உங்களுக்கு பிடிச்ச வேலை?
ஆர்மி போகணும்னு ஒரு காலத்துல ஆசைப்பட்டேன், பிஏ படிக்கும்போது.
ஆ,
நான் பிஏ அப்ளிகேஷன் போட்டேன், எனக்கு இன்டர்வியூ வரல. அப்புறம் நான் போய் எம் மெட்ராஸில் போய் எம்ஏ பிரசிடென்சி காலேஜ் காலேஜ் அங்கே போய் எம்ஏ
உங்க பேர் உங்க பேரு
ஹை நான் செஷன்ஸ் கோர்ட்டில் வாதாடி இருக்கேன், ஹை கோர்ட்டில் வாதாடி இருக்கேன், சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடி இருக்கேன். ஆமா,
தாத்தா நீங்க டிவில உங்க பேரு?
ஆ
டிவில என்ன எல்லா இடத்துலயும் வருவாங்க.
டிவிலையா
தாத்தா உங்க பேரு கோபால்சாமியா தாத்தா?
முதல்ல வெள்ளை.
ஆ,
அது பிறகு தொண்ணூத்தி ஆறாவது வருஷத்துல கவர்மெண்ட் ரெக்கார்டு பேரை மாற்றி எல்லாரும்
உங்க பேரையும் உங்க பேரையும் சேர்த்து இன்சில சேர்த்து வைக்கோன்னு வச்சுட்டீங்க.
என்னை எல்லாரும் வைகோன்னு தான் கூப்பிட்டாங்க. அதனால எங்க அம்மா கிட்ட கேட்டேன், நீ அப்படி வைகோனே வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பா தவறிட்டாங்க, அம்மா அப்பா வச்ச பேரை நான் மாற்றக்கூடாதுல்ல. நான் அம்மா கிட்ட வந்து கேட்டேன், நீ வைகோனே பேரை மாற்றிக்கோங்க. நான் உடனே கவர்மெண்ட் ரெக்கார்ட்லேயே வைகோன்னு தொண்ணூத்தி ஆறுல
அந்த ஒரு வண்டி
எல்லாருக்கும் கவனிக்காது.